Karthik Deepa serial August 14 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு promo தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யாவுக்கு உண்மை தெரியுது. ஐஸ்வர்யா வந்துட்டு உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. உனக்கு தெரியாமல் கார்த்தி ரொம்ப பெரிய திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கான், இது தெரியாமல் நீ வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஏன் ஐஸ்வர்யா என்னாச்சு அப்படின்னு. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அந்த ரமேஷ் மாப்பிள்ளை இருக்கான்னா அவன் வந்துட்டு கார்த்தி ஏற்பாடு பண்ண பையன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரம்யா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்ச உன்னை சுற்றி ரொம்ப பெரிய திட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால நீ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு கொளுத்தி போடணுமோ அந்த அளவுக்கு கொளுத்தி போட்டாச்சு, இதுக்கப்புறம் ரம்யா தான் எப்படியாவது இவங்களுடைய திட்டத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி ரமேஷ் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் தான் வந்துட்டு அந்த ரம்யாவுக்கு உங்களை வந்து கல்யாணத்துக்காக செலக்ட் பண்ணேன் அப்படின்னு அந்த ரம்யாவுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய திட்டம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க தனி பிளான் ஒன்று போடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரமேஷ் சொல்கிறாரு, கார்த்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அபிராமி வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கூப்பிட்றாங்க. அப்போ எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அந்த நின்னத்தோட நம்ம அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி இன்னைக்கு நலங்கு வச்சாச்சு, நாளைக்கு காலையில் தீபா கார்த்தி உங்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணம், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போகக்கூடாது. முக்கியமாக தீபா இந்த நலங்கு வச்சத்தோட நீ வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டில் இருக்கக்கூடாது, நீ வந்துட்டு உங்கள் வீட்டில் தான் இருக்கணும். அதனால இப்போதைக்கு உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே கெஸ்ட் ஹவுஸில் தானே இருக்காங்க, அதனால நீ வந்துட்டு உங்கள் அம்மா அப்பா கூட கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்க அப்படின்னு. இதை கேட்ட தீபாவும் சரிங்க அத்தை, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சம்மந்தியம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரி, நீங்கள் தானே இத்தனை வருஷமாக தீபாவாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ஸோ ஒரு நாளில் பார்த்துக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் வராது, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தர்மலிங்கமும் ஜானகியும் சேர்ந்து தீபாவை கூட்டிக்கிட்டே நேராக அவங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகிறாங்க. அப்போ நம்ம ரம்யா கிட்ட வந்து ரமேஷ் வந்து சொல்கிறாரு, ரம்யா இதே மாதிரி நமக்கும் கல்யாணம் நடக்கும்ல, நான் உனக்கு நலங்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி ஆசையாக உனக்கு நலங்கு வச்சுட்டேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்னு. அதுக்கு ரமேஷ் கேட்குறாரு, ஏன் சொல்லு, என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு. அதுக்கு ரமேஷ் சொல்கிறாரு, ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த நடக்குதுல்ல கல்யாணம், இந்த கல்யாணத்துக்கான மாப்பிள்ளை நீ தானே எனக்கு தெரியும், ஆனால் உன்னைய வந்து செலக்ட் பண்ணது யார் அப்படின்னு. அப்போ ரமேஷ் நினைக்கிறாரு, ஆகா இவ ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் கேட்குறா அப்படின்னு ரமேஷ் நினைக்கிறாரு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, உண்மையை சொல்ல போறியா இல்லையா, உன்னைய மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணது யார் அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு, மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணது வேறு யாரும் இல்லை, உங்கள் அப்பா தான் அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, எங்கள் அப்பாவா அப்படின்னு. ரமேஷ் சொல்கிறாரு, நீ தானே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்ன அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அது ஏதோ என் தலையெழுத்து நான் சொல்லி தொலைஞ்சிட்டேன் அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு, தலையெழுத்தெல்லாம் இல்லை, விதி தான் நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா சேர்த்துருக்கு. இங்கே பாரு, இதே மாதிரி தானே தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி தானே நமக்கும் இதே மாதிரி ப்ரொசீஜரோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம ரமேஷ் சொல்ல, இதை கேட்டுட்டு ரம்யாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, ஸோ ஆல்மோஸ்ட் கார்த்திக்கு என்னுடைய திட்டம் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் சீக்கிரம் வந்துட்டு எனக்கு கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு கார்த்தி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனுடைய பிளானை நம்ம எப்படியாவது தவிடு பொடி ஆக்கணும் அப்படின்னு ரம்யா நினைக்கிறாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நேராக வந்துட்டு வீரா ரவுடிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரவுடி கேட்குறான், என்ன மேடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணியிருக்கீங்களே, இப்போ தான் என்னை பற்றின ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் இத்தனை நாளும் உனக்கு நான் கால் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு. அப்போ வீரா கேட்குறாரு, அப்போது இங்கே இப்போ உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்குன்னு எனக்கு புரியுது, என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இது மாதிரி நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அவளை நீ கடத்தணும் அப்படின்னு. வீரா சொல்கிறாரு, என்ன அந்த தீபாவை தானே, ஆல்ரெடி அவளை கொலை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் கொலை பண்ண முடியலை, ஆனால் ரொம்ப நாளாக அவள் மேலே நான் ஒரு கண்ணாக தான் இருந்தேன், எப்படியாவது அவளை கொலை பண்ணிடணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கான சரியான சுச்சுவேஷன் வரல, அதனால தான் அவள் தப்பிச்சு போயிட்டே இருந்தா. இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்கல்ல நான் கடத்திடுறேன், எனக்கு 2-3 நாள் மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, 2-3 நாள் டைமா, இங்கே பாரு, இன்றைக்கி நைட் மட்டும்தான் உனக்கு டைம், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அந்த தீபாவை நீ கடத்திடணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு வீராவும் சரிங்க மேடம், நான் ஒரு 4-5 ரவுடிகளை கூட்டிகிட்டு வந்து எப்படியாவது அந்த தீபாவை நான் கடத்திடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரம்யா ஃபோனை கட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த தீபாவை எப்போ இந்த வீரா கடத்துவான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வீரா என்ன பண்ணுறாருன்னா, தீபா கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிறத நல்லா நோட் பண்ணிவிட்டு வீரா வந்துட்டு நேராக தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தீபா ஃபோனை அட்டன் பண்ணி யார் நீங்கள் அப்படின்னு கேட்க, அப்போ வீரா சொல்கிறான், மேடம் இது மாதிரி நான் கார்த்திக் சாரோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், கார்த்திக் சார் வந்துட்டு எங்கேயோ வெளியில் போகிறாரு, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கிஃப்ட்டை கொடுக்க சொன்னார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, நீங்கள் யார், கார்த்திக் சார் கிஃப்ட்டு கொடுத்தா என்கிட்டே கொடுக்கலாம்ல அப்படின்னு. அப்போ அவர் வீரா சொல்கிறாரு, இல்லை மேடம், நாளைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதாம்ல, ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்க கூடாதாம்ல, ஸோ அதனால தான் வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு என்கிட்ட கொடுத்து விட்டார் அப்படின்னு. இதை கேட்ட தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க வீரா சொல்கிறாரு, நான் கேட்டு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதை கேட்ட தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக கேட்டு வாசலுக்கு வந்தாங்க. வந்ததோட அந்த ரவுடி என்ன பண்ணுறான்னா தீபாவோட முகத்தில் ஸ்ப்ரே அடிச்சிடுறான். இதனால தீபா மயக்கம் மட்டும் கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததோட அந்த வீரா டக்குன்னு தீபாவை ஒரு காருக்குள்ளே தூக்கி போட்டு கடத்தி கொண்டுட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவுக்கு மயக்கம் தெரியவே இல்லை. அந்த வீரா நேராக ஒரு குடோனுக்கு கொண்டுட்டு போயிட்டு தீபாவை ஒரு நாற்காலியில் உட்கார வச்சு பிடிச்சி கைத்தால் கட்டி போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த வீரா வந்து நேராக தீபாவை ஃபோட்டோ எடுத்து நேராக ரம்யாவுக்கு ஷேர் பண்ணுறாங்க. ரம்யா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க வீரா கிட்ட, நான் சொன்ன மாதிரியே கடத்திட்டியே அவளை அப்படின்னு. அப்போ வீரா சொல்கிறாரு, இவளை கடத்துறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது மேடம், அத்தனை பேருக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தா நான் தான் என் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவளை வெளியில் வர வச்சேன் அப்படின்னு. இதை கேட்ட ரம்யாவும் சரி ஓகே, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு அப்படின்னு. வீரா சொல்கிறாரு, மேடம் இதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ ரம்யாவும் சரி நான் அவளை நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு, அவள் சாகிறதுக்கு முன்னாடி அவள் எதுக்காக சாகிறா அப்படின்னு அவள் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு. வீராவும் சரிங்க மேடம் நீங்கள் வாங்க நேராக அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை அனுப்பி விடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா நேராக வந்துட்டு அந்த வீரா சொன்ன அட்ரஸ்க்கு வராங்க. வந்து பார்த்தா தீபா மயக்கத்திலே இருக்காங்க. அப்போ நம்ம ரம்யா வந்துட்டு நேராக தீபாவை கூப்பிட்றாங்க. அப்போ தீபா கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா பக்கத்தில் ரம்யா நிற்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, ரம்யா என்னை காப்பாற்ற வந்துட்டியா? யாருன்னே தெரியல, எவனோ வந்து என்னை கடத்தி கொண்டாந்து வச்சுருக்கான், எதுக்காக என்னை கடத்திட்டு வந்தான்னு தெரியல அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, உன்னை எதுக்காக கடத்திட்டு வந்தான்னு எனக்கு தெரியும் தீபா அப்படின்னு. அப்போ தீபா வந்துட்டு நேராக ரம்யா கிட்ட, ரம்யா எதுக்காக தீபா என்னை கடத்திட்டு வந்தாங்க, என்னை வந்து கைத்தை அவுத்து விடு அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கடத்த சொன்னதே நான் தானே, உன்னை எப்படி நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அது என்ன ரம்யா சொல்கிற அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் உன்னை கடத்த சொன்னேன், எப்படி வந்துட்டு உன்னை நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. தீபா கேட்குறாங்க ரம்யா கிட்ட, என்ன எதுக்காக நீ கடத்த சொன்ன, உனக்கு நான் அப்படி என்ன பாவம் பண்ண ரம்யா அப்படின்னு. ரம்யா சொல்கிறாங்க, நீ எனக்கு என்ன பாவம் பண்ணியா, நானும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்க வேண்டியது, ஆனால் நீ இடையில வந்துட்டு என் வாழ்க்கையவே சிதைச்சிட்டியல்ல அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்ன கார்த்திக் சாருக்கும் உனக்கும் கல்யாணமாக இருந்துச்சா? இங்கே பாரு, அது ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி தான், ஆனால் அதுக்கப்புறம் தான் கார்த்திக் சாருக்கு கல்யாணம் ஆகிருச்சுல்ல, நீ அவருக்கு கல்யாணம் ஆன பிறகு அவரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு ரம்யா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நான் எந்த விதத்துலையும் தப்பு பண்ணவே இல்லை, நீ தான் கார்த்தியோட வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, கார்த்தி எனக்காக படைக்கப்பட்டவர், அதனால் கார்த்தி எனக்கு தான் சொந்தம், நீ வந்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து விலகி போயிரு அப்படின்னு. ஆனால் தீபா சொல்கிறாங்க, என்னால் முடியாது, கார்த்திக் சார் எனக்காக படைக்கப்பட்டவர், கார்த்திக் சாரை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், அவரை கண்டிப்பாக நான் வேறு யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இதை நீ சொல்லுவேன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால தான் உன்னையை தீர்த்துக்கிட்ட சொல்லி வீரா கிட்ட ஆல்ரெடி சொன்னேன், இருந்தாலும் சரி பெஸ்ட் ஃப்ரெண்டாச்சே ஒரு சில வார்த்தைகள் உன்கிட்ட பேசி பார்ப்போம், உன் மனசை மாற்ற பார்ப்போம், இந்த கல்யாணத்துலேருந்து விலகிடு அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு நினச்சி தான் உன்கிட்ட கடைசியாக வார்த்தை பேசலான்ட்டு வந்தேன்.
ஆனால் நீ அப்படியும் பிடிவாதமாக இருக்க, கார்த்தி தான் வேணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தில் இருக்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உனக்கு நான் பாவம் பார்க்குறது ரொம்ப தப்பு. நீ என்ன பண்ணுறியன்னா மேலே போகிறது தான் நல்லது. நீ மேலே போயிட்டால் தான் எனக்கு வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல தீபாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ரம்யா, நான் உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, என்னையே கொலை பண்ணணும்னு நினைக்கிறியேடி அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நீ தான் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்க நான் உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு. ஆனால் நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேன்னா நீ என்னுடைய உயிர் தோழின்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா அப்படின்னு. அப்போ ரம்யா சோகமாக இருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது. நம்ம ரம்யா வந்துட்டு எப்படி கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கலாம். இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.